இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரால் 3ஆம் வகுப்புக்கு பொது தேர்வு, 5ஆம் வகுப்புக்கு பொது தேர்வு, 8ஆம் வகுப்புக்கு தேர்வு என்ற பெயரால் நம்ம பிள்ளைகளை ஃபெயில் ஆக்கி படிக்க விடாம தடுக்கிறதுக்கு ஒரு திட்டம் போடுறான் மோடி அந்த கூட்டமும். விஸ்வகர்மா யோஜனான்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து என்ன செய்யறான்? குலக்கல்வி திட்டம் அன்னைக்கு கொண்டாந்து பாருங்க, அதே திட்டத்தை உங்க அப்பா செய்யக்கூடிய தொழில் நீ செய்ய போறியா, உனக்கு லோன் பணம் கொடுக்குறான் 13,000 கோடி, அதுல 900. இதெல்லாம் வந்து இந்த எடப்பாடிக்கு புரியுமா? முதல்ல விஸ்வகர்மா யோஜனான்னு தெரியுமா? புதிய கல்விக் கொள்கைனா என்னன்னு தெரியுமா? SIR பத்தி என்னன்னு தெரியுமா? எதுவுமே விளங்காது. ஏன் விளங்காதுன்னு சொல்றேன் தெரியுமா? சிஏக்கு எதிராக ஓட்டு போட்டார். முஸ்லீம்களுடைய குடியுரிமையை பறிக்கக்கூடிய ஒரு சட்டத்துக்கு எதிராக 11 ஓட்டுகளை போட்டது யாரு? யார் போட்டா? எடப்பாடியும் அதிமுக தான் போட்டாங்க. மறந்துடக்கூடாது நீங்க. போட்டாங்க. அந்த 11 வாக்கு இல்லைன்னு சொன்னா நம்முடைய குடியுரிமை இந்த நாட்டில் கேள்விக்குறியாக்கியாது இருக்காது. இதை போய் கேட்கிறோம், கூட்டமைப்பின் சார்பில் போய் எடப்பாடி முதலமைச்சர் இருந்த போய் கேட்டோம், ஏன்யா இது மாதிரி பண்ணிட்டீங்க, நீங்க வாக்கு போட்டதால தானே இந்த குடியுரிமை சட்டம் வந்துடுச்சு, இப்ப எங்க குடியுரிமை கேள்விக்குறியாகி நிக்குது அப்படின்னு கேட்டா அவரு பக்கத்துல கூடிய செக்ரட்டரி பார்த்து கேட்கிறாரு, நம்ம சிஏ ஓட்டு போட்டோம் என்ஆர்சிக்கு இல்ல. இவ்வளவுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய புரிதல்.